இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சான்றிதழ்கள் பெற அலைக்கழிக்கப்படும் மாணவர்கள் கலெக்டர் ஆபீஸை முற்றுகையிட்டு திராவிடர் விடுதலைக் கழகத்தினர் போராட்டம். விறகு கடையை சூறையாடி உரிமையாளர் மீது தாக்குதல். சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் விசாரணை. கலைஞரின் 101வது பிறந்த நாள் நலத்திட்ட உதவிகள் வழங்கி திமுகவினர் கொண்டாட்டம். புதுச்சேரியில் உயர்கல்வி பயில சான்றிதழ் பெற வரும் மாணவர்களை அலக்கழிக்கும் வருவாய்த்துறையை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திய திராவிடர் விடுதலைக் கழகத்தினரை போலீசார் வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று கைது செய்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் மாணவர்கள் பள்ளி, கல்லூரிகளில் சேர்வதற்காக வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் உள்ளிட்டவைகள் பெறுவதற்காக கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகங்களில் மனிதத்தன்மை இல்லாமல் அலைக்கழிக்கப்படும் கொடுமையை கண்டித்தும் சான்றிதழ் பெற வருபவர்களிடம் தாசில்தார் உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் லஞ்சம் பெறுவதாக குற்றம் சாட்டி திராவிடர் விடுதலைக் கழகத்தினர் மற்றும் சமூக அமைப்பினர் 100க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வேண்டும் என போராட்டக்காரர்கள் வலியுறுத்திய நிலையில் அதற்கு போலீசார் மறுத்ததால் ஆட்சியர் அலுவலகம் இருக்கும் வழுதாவூர் சாலையில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் பணிக்கான மேலிட பார்வையாளர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வர இருக்கும் தகவல் கிடைத்தவுடன் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போராட்டக்காரர்களை போலீசார் கைது செய்து வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று வாகனத்தில் ஏற்றினர். நாளை வெளியாகும் தேர்தல் முடிவு அடுத்த 10 ஆண்டுகளில் நாட்டை மிகப்பெரிய வளர்ச்சி அடைய செய்யும் என பாஜக நிர்வாகியும் நடிகையுமான நமிதா தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அபிஷேகப்பாக்கம் பகுதியில் நடைபெற்ற தனியார் ரிசார்ட் திறப்பு விழாவில் நடிகையும் பாஜக நிர்வாகியுமான நமிதா பங்கேற்றார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாளை தேர்தல் முடிவுகள் வெளியாக உள்ள நிலையில் தான் மிகவும் மகிழ்ச்சியில் இருப்பதாகவும், இது ஒரு மாநிலத்திற்கான தேர்தல் அல்ல, இந்தியாவின் ஒட்டுமொத்த மக்களின் வாக்களித்து முடிவு எடுத்துவிட்டனர். 2019 நான் பாஜகவில் சேர்ந்தபோது தவறான முடிவு எடுத்ததாக பலரும் தெரிவித்தனர். ஆனால் நான் சரியான முடிவு எடுத்ததாக உறுதியாக நம்பினேன். தற்போது நாடு நல்ல முன்னேற்றத்திற்கு சென்றுள்ளது. அடுத்த 10 ஆண்டுகளில் இன்னும் நமது நாடு வேறு கட்ட முன்னேற்றத்தை காணப்போகிறது என்றார். பாஜக தான் மீண்டும் ஆட்சி அமைக்குமா என்ற செய்தியாளர்களின் கேள்விக்கு வேறு வழியில்லை என்றும் நமிதா பதிலளித்தார்.
நீங்கள் பாருங்க, அடுத்த 5 வருஷத்தில், 10 வருஷத்தில் நம்ம நாட்டில் இன்னொரு என்ன சேஞ்சஸ், எந்த மாதிரி எந்த லெவலில் போக போகிற. ஸோ அதுக்காக தான் நான் அந்த கட்சி ஜாயின் பண்ணியாச்சு பாஜக. அண்ட் இப்போ நான் ரொம்ப ஹாப்பி இருக்கேன். இப்போ இன்னொரு அருமையான ஒரு டிஃப்ரெண்ட் லெவலில் நம்ம நாடு இப்போ போக போகிறேன். அண்ட் அவ்வளோ முன்னேற்றம் வர போகிறேன் இன்னொரு அதிகமாக. ஸோ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
10 வருஷம் அடையாத முன்னேற்றம் இதுக்கப்புறம் அடையும்னு சொல்கிறீங்களா?
நன்றி.
இல்லை லாஸ்ட் 10 இயர்ஸாக எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லை, இதுக்கப்புறம் தான் சேஞ்சஸ் வரும்னு சொல்கிறீங்களா?
இல்லை, அப்படி சொல்லலை. நீங்கள் அப்படி எடுக்க இன்னும் முன்னேற்றம் வரும்.
நான் இன்னொரு முன்னேற்றம் வரும். இது.
கலைஞர் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் 101வது பிறந்த நாள் இன்று புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி சட்டசபையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சியினர் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியில் கீற்று மரம் விற்பனை செய்யும் குடும்பத்தினர் மீது தாக்குதல் நடத்தி கடையை சூறையாடிய மர்ம நபர்கள் தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட சாரம் பகுதியில் முருகன் மலர்கொடி தம்பதியினர் கடந்த 40 வருடங்களுக்கு மேலாக கீற்று மரம் விற்பனை செய்யும் கடை நடத்தி வருகின்றனர். இவர்களுக்கு தேவகுமார் என்ற மகனும் நிவேதா என்ற மகளும் உள்ளனர். மேலும் இந்த இடத்தின் உரிமையாளர் அந்த இடத்தை முருகன் குடும்பத்தினருக்கு அளித்ததாகவும் நீதிமன்றத்தில் அதற்கான ஆணையை பெற்று அதே கடையில் வசித்து வருகின்றனர் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு சுமார் 2 மணி அளவில் மரக்கடைக்கு வந்த 15க்கும் மேற்பட்ட கும்பல் இரும்பு கம்பி மரக்கட்டையால் கடையை அடித்து நொறுக்கினர். மேலும் முருகன் மற்றும் அவரது குடும்பத்தினரை சரமாரியாக தாக்கியதுடன் கொலை மிரட்டல் விடுத்துவிட்டு தப்பி சென்றனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இது தொடர்பாக சிசிடிவியை கைப்பற்றிய போலீசார் கடையை சூறையாடிய மர்ம நபர்களை வலைவீசி தேடி வருகின்றனர். மேலும் இந்த சிசிடிவி தற்போது வெளியாகி பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. காவிரி பிரச்சினையை அரசியலாக்குவது சரியல்ல. அறிவியல் பூர்வமாக இரு மாநில அரசுகள் இணைந்து அறிவியலாளர்களின் ஆலோசனை பெற்று மத்திய அரசும் பேசி பிரச்சினையை தீர்க்க வேண்டும். ஆனால் அப்பாவிகள் பாதிக்கும் வகையிலே அரசியல்வாதிகள் செயல்படுகின்றனர் என நடிகர் பிரகாஷ் ராஜ் பேட்டியளித்துள்ளார். புதுச்சேரியில் ராஜீவ்காந்தி அறக்கட்டளை சார்பில் ஜவஹர்லால் நேருவின் 60ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ஜவஹர்லால் நேருவின் தேசிய கொள்கைகள் எனும் தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, ரவிக்குமார் MP, ஷனவால் MLA, நடிகர் பிரகாஷ்ராஜ் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டு திரைப்பட நடிகர் பிரகாஷ்ராஜ் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில், நாட்டின் முதல் பிரதமரை பற்றி பேசுகிறோம், ஆனால் நான் கடைசி பிரதமர் 1000 வருடம் இருப்பேன் என்று ஒருவர் தேர்தல் முடிவுக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஜவஹர்லால் நேருவின் கொள்கைகளை பேச வேண்டிய அவசியம் தற்போது ஏற்பட்டுள்ளது. நேரு கல்வி, தொழில் நிறுவனங்கள், அறிவியல் இவைதான் இந்தியாவுக்கு கோவில் என்றார். ஆனால் இப்போதுள்ள தெய்வ மகன் படைத்த கடவுளுக்கே வீடு கட்டி அதற்காக வாக்கு போடு என்று கேட்கிறார் என்ற அவர், கர்நாடகத்தை சேர்ந்த நான் தமிழர்களை பற்றி பேசக்கூடாது என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறுவது சரியல்ல. பிரகாஷ்ராஜ் தமிழனா இல்லையா என்று என்னை செல்லமாக ஏற்றுக்கொண்ட மக்களை கேளுங்கள். நான் கர்நாடகாக்காரன் தான், ஆனால் நான் இந்தியன். பல மொழிகளில் என்னை வரவேற்கின்றனர். நான் அருமையாக தமிழ் பேசுவதே தமிழை மதிப்பதால் தான் என்ற அவர், தமிழகத்தில் 69% இடஒதுக்கீடு பெற்றதில் பெரிய வரலாற்று போராட்டம் அடங்கியுள்ளது. அதன்படி அண்ணா 41% இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். அது கருணாநிதி முதல்வரானதும் 49 ஆனது. அதன் பின் MGR முதல்வரானதும் 68% ஆனது. பின்னர் மீண்டும் கருணாநிதி முதல்வரானதும் 69% ஆனது. அதை மத்திய அரசு 50% ஆக்க முயன்றது. அதை தடுக்கவே ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது நீதிமன்றம் சென்று அதில் வெற்றி பெற்றார். மறைந்த முதல்வர் கருணாநிதி சம்பந்தப்பட்ட விழா என்பதால் அவரை நினைவு கூர்ந்து பேசினேன். ஆனால் ஜெயலலிதாவை குறைத்து பேசவில்லை. அதில் அனைவரது பங்கும் உள்ளது என்பதை அதிமுகவினர் புரிந்து கொள்வது அவசியம். தீபம் எரிவதை விட அதை ஏற்றியது உயர்ந்ததாகும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் கோவிலுக்கு செல்வோர் அதிகம் இருந்தாலும் அரசியலில் ஆன்மீகத்தை மக்கள் எடுத்து வரவில்லை என்பதை பாஜக தலைவர் அண்ணாமலை புரிந்து கொள்ள வேண்டும். காவிரி பிரச்சனையை அரசியலாக்குவது சரியல்ல. காவிரி ஆறு பிரச்சனை மக்கள் பேசும் பிரச்சனை அல்ல. காவிரி ஆறு தொடங்கி முடியும் வரையில் மரங்கள் அழிப்பு, ஆக்கிரமிப்பு, மணல் எடுப்பது என பல பிரச்சனைகள் உள்ளன. அதனால் ஆற்று நீர் குறைந்துவிட்டது. ஆகவே அறிவியல் பூர்வமாக கர்நாடக, தமிழக அரசுகள் இணைந்து அறிவியலாளர்களின் ஆலோசனையை பெற்று மத்திய அரசு பேசி பிரச்சனையை தீர்க்க வேண்டும். அதனை விடுத்து தமிழனா கர்நாடகனா என்று பேச வேண்டாம். மொழிக்கும் தண்ணீருக்கும் என்ன சம்பந்தம்? காவிரி பிரச்சனை வந்தால் MP, MLAக்கள் யாரும் பாதிப்பதில்லை. ஆனால் அப்பாவி மக்கள் பாதிக்கும் வகையிலே அரசியல்வாதிகள் செயல்படுகின்றனர் என்ற அவர், காவிரி பிரச்சனையை அறிவியல் பூர்வமாக தீர்ப்பதை விடுத்து பிரதமர் தியானம் இருக்கின்றார். பிறர் பாக்கெட்டிலிருந்து பணம் எடுப்பதால் காந்தி பற்றி மோடிக்கு தெரியவில்லை. தனது பாக்கெட்டிலிருந்து பணம் எடுத்து செலவு செய்தால் காந்தியை பற்றி தெரிந்திருப்பார் என்ற அவர், எனக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. நான் மக்களோடு இருக்கிறேன். தற்போது அரசியல் தொழிலாகிவிட்டது என்று அவர் பேசினார்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் ஆலய பூமி பூஜை விழாவில் அமைச்சர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பிள்ளையார்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் ஆலய பூமி பூஜை விழா திருப்பணி செம்மல் சிவத்திரு நடராஜன் ஐயா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை செயலாளர் நெடுஞ்செழியன், இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் சிவசங்கரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஞாயிற்றுக்கிழமை முதல் கால வேள்வி செய்து இளங்கோவில் வழிபாடு செய்தல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாம் கால வேள்வி மற்றும் பூமி பூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி, பிள்ளையார்குப்பம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் முதன்முறையாக நவீன ரோபோட்டிக் இயந்திரம் மூலம் பிசியோதெரபி சிகிச்சை அளிக்கும் மையத்தை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்தார். புதுச்சேரி வெங்கடா நகரில் டாக்டர் வசந்த்ராஜ் சிகிச்சை அளிக்கும் எல்ட்ராய் பிசியோதெரபி மையத்தின் புதுச்சேரி மாநிலத்தில் முதல் முறையாக நவீன ரோபோட்டிக் இயந்திரம் மூலம் பிசியோதெரபி சிகிச்சை அளிக்கும் மையம் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு ரைமோ எனப்படும் புதிய ரோபோட்டிக் இயந்திரத்தை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மதர் தெரசா பிசியோதெரபி கல்லூரி முதல்வர் டாக்டர் சுப்ரியா, மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எலும்பியல் டாக்டர் வெங்கட் உள்ளிட்ட மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் பங்கேற்றனர். எலும்பு முறிவு, சேதம், நரம்புகளில் ஏற்படும் பிரச்சனைகள், பக்கவாதம், முடக்குவாதம், பார்க்கின்சன்ஸ் நோய் உள்ளிட்ட உடலுறுப்புகளின் இயக்கத்தில் ஏற்படும் அனைத்து வகையான பாதிப்புகளுக்கும் மருந்துகளோடு பிசியோதெரபி சிகிச்சையும் மிகவும் இன்றியமையாதது. அந்த வகையில் பிசியோதெரபி சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் நோயாளிகள் தங்களது சிகிச்சையினால் ஏற்படும் முன்னேற்றங்கள் மற்றும் மாற்றங்களை ரியல் டைம் ஃபீட்பேக் மற்றும் வர்ச்சுவல் ரியாலிட்டி முறையில் இந்த இயந்திரத்தின் மூலம் துல்லியமாக அறிந்து கொள்ள முடிகின்றது. தற்போது துவங்கப்பட்டுள்ள அதிநவீன ரோபோட் இயந்திரம் மூலம் நோயாளிகள் நேரடியாகவே தங்களின் சிகிச்சை முறையை அறிந்து கொள்ள முடியும். அதே நேரம் எடுத்துக்கொள்ளும் சிகிச்சைகள் குறித்த விவரங்கள் அனைத்தும் நோயாளிகளின் கைபேசிக்கு அனுப்பப்படுவதால் நோயின் தன்மையையும் அதிலிருந்து மீண்டது குறித்த மன திருப்தியையும் இந்த ரோபோட்டிக் இயந்திரம் அளிக்கின்றது. இதுபோன்ற இயந்திரங்கள் நாடு முழுவதும் முக்கிய நகரங்களில் மட்டுமே உள்ளது. இருப்பினும் புதுச்சேரியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இந்த ரோபோட்டிக் இயந்திரம் அனைத்து தரப்பு மக்களும் எளிதாக சிகிச்சை எடுத்துக்கொள்ள மிக குறைந்த கட்டணத்தில் சிகிச்சை அளிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
புதுவை ஷார்ப் ஃபோக்கஸ் ஃபுட்பால் அகாடமியின் இரண்டாவது ஃபுட்பால் டோர்னமெண்ட் 1 மற்றும் 2 ஆகிய தேதிகளில் மாணவர்கள் பிரிவில் under 7, under 10, under 12, under 14 மற்றும் மாணவிகள் பிரிவில் அண்டர் 12 கேட்டகரிகளில் ஜிப்மர் மைதானத்தில் நடைபெற்றது. ஷார்ப் ஃபோக்கஸ் அணியின் மேனேஜிங் ட்ரஸ்டி செந்தில்குமார் விளையாட்டு வீரர்களையும் மற்றும் பெற்றோர்களையும் வரவேற்று டோர்னமெண்ட்டை துவக்கி வைத்தார். இதில் ஆஸ்கான் டெக்னாலஜியின் CEO Kannan Rajendran சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். இதில் ஷார்ப் ஃபோக்கஸ் ஃபுட்பால் அணியின் மேனேஜர் நந்தகோபால், உதவி manager Vijay Prabhu, Chinnadurai, Oscar TV manager Madan Mukaiah மற்றும் பெண்கள் பிரிவின் மேலாளர்கள் ரேவதி, கீர்த்தி மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு போட்டியை சிறப்பித்தனர். மேலும் இதில் பார்வையாளர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. ஷார்ப் ஃபோக்கஸ் அண்டர் 12 பிரிவில் மகளிர் அணி முதல் பரிசினை தட்டி சென்றது. கலைஞரின் 101வது பிறந்த நாளை முன்னிட்டு முத்தியால்பேட்டை திமுக சார்பில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் ஏற்பாட்டில் மாநில அமைப்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழிகாட்டுதலின் பேரில் கலைஞரின் பிறந்த நாள் நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு மற்றும் சோலைநகர் வடக்கு ஆகிய பகுதிகளில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட கலைஞரின் படத்திற்கு மாலை அணிவித்து பூக்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டை தொகுதி கழக துணை செயலாளர் செல்வம், தொகுதி பொருளாளர் மூர்த்தி, மாநில பிரதிநிதி சிவக்குமார், மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் உத்தமன், மாநில நெசவாளர் அணி அமைப்பாளர் செந்தில் முருகன், துணை அமைப்பாளர் சேகர், மாநில மீனவர் அணி முன்னாள் துணை அமைப்பாளர் முனுசாமி, மீனவர் அணி துணை அமைப்பாளர் ஜெயமூர்த்தி, மாநில தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் லோகநாதன், மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் நவீன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் மோகனசுந்தரம், வேணு உட்பட 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பில் புதுவை ஸ்ரீ மகரிஷி யோகாலயத்தின் 12வது ஆண்டு விழா மற்றும் கோடைக்கால சிறப்பு முகாம் நிறைவு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநில யோகா ஆசிரியர்கள் முன்னேற்ற சங்க தலைவர் கஜேந்திரன் தலைமை தாங்கினார். ஓவிய ஆசிரியர் இளமுருகன் வரவேற்றார். புதுவை ஸ்ரீ மகரிஷி யோகாலய நிறுவனர் இளங்கோவன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை முன்னாள் போர்மேன் ஞானசேகர், கலைமாமணி நல்லாசிரியர் கிருஷ்ணன், கலைமாமணி வேல்முருகன், சமூக ஆர்வலர் டாக்டர் உதயசூரியன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு வழங்கினர். இதில் யோகா ஆசிரியர் சிவகோவிந்தன், பொதுப்பணித்துறை மனோகர், எழிலன், கிரீன் கலாம் மைய தலைவர் அந்தோணிசாமி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இசை ஆசிரியை கோப்பெருந்தேவி நன்றி கூறினார். மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரின் 101வது பிறந்தநாள் விழா ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரின் 101வது பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி அவரது ஆதரவாளர்கள் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடும் வகையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொகுதி செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் ஊசுடு உத்திரபாதி ஆகியோர் தலைமை தாங்கினர். ஆனந்தம் கணபதி, மோகன், ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் காளிதாஸ், ஆனந்த், செல்வராசு, தனுஷ், ஆனந்த், மணிகண்டன், முத்து, விஜய், சரவணன், சிவக்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உழந்தைக்கீரப்பாளையம் அனிதா நகரில் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் 29ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மே 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தியை முன்னிட்டு 108 இளநீர் கொண்டு அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மே 29ஆம் தேதி புதன்கிழமை எல்லை கரகம் அலங்கரித்தல் நடைபெற்றது. இதேபோல் ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜூன் 2ஆம் தேதி மாலை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா காலை ஸ்ரீ நவசக்தி பூஜை ஹோமத்துடன் தொடங்கி பூர்ணாகிதி நடைபெற்ற பின்பு மாலை 6:30 மணி அளவில் தீமிதித்தல் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. மேலும் இரவு 7 மணிக்கு இன்னிசை கச்சேரியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 10 மணிக்கு கேளிக்கை எனும் தெருக்கூத்தும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 3ஆம் தேதி மஞ்சள் நீராட்டு விழா மற்றும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறவுள்ளது. மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் அர்ச்சகர் சிவராஜ் குருக்கள், ஆலய நிர்வாகிகள், இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
இந்திரா நகர் தொகுதி தர்மபுரி பகுதியில் கலைஞர் கருணாநிதியின் 101வது பிறந்த நாள் விழா இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதியின் 101வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்திரா நகர் தொகுதி தர்மபுரி பகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து கலைஞர் கருணாநிதிக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வீராம்பட்டினம் பகுதியில் கலைஞரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்தல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து வீராம்பட்டினம் பகுதியில் மணல் சிற்பத்தில் செய்யப்பட்ட கலைஞருக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துதல் நிகழ்ச்சியும், தொடர்ந்து அண்ணா சிலை பகுதியில் கலைஞரின் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்துதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக இந்திரா நகர் தொகுதி தேர்தல் பொறுப்பாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான காந்தி கலந்து கொண்டார். இதில் சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் பிரபு கார்த்திக், அவைத்தலைவர் கோதண்டராமன், சுப்பிரமணியன், செல்லத்துரை, தேவநாதன், ஜெகநாதன், ஜெகதீசன், கங்காதரன், முத்து, திமுக தொகுதி கழக நிர்வாகிகள் ராஜா, தேவநாதன், பூபாலன், பாலமுருகன், பெரியசாமி, பாஸ்கர், ஸ்ரீராம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சான்றிதழ்கள் பெற அலைக்கழிக்கப்படும் மாணவர்கள் கலெக்டர் ஆபீஸை முற்றுகையிட்டு திராவிடர் விடுதலை கழகத்தினர் போராட்டம். விறகு கடையை சூறையாடி உரிமையாளர் மீது தாக்குதல். சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் விசாரணை. கலைஞரின் 101வது பிறந்த நாள் நலத்திட்ட உதவிகள் வழங்கி திமுகவினர் கொண்டாட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.